யோகம் தீயவை செய்யக்கூடிய யோகம் இருக்குது, நல்லவை செய்யக்கூடிய யோகம் இருக்குது. நல்லதை செய்கிறத யோகன்றோம், கெட்டதை செய்கிறத தோஷம். பார்த்துட்டே இருப்பீங்க, உங்கள் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருப்பார், ஏதோ ஒன்று பண்ணுவார், ஒரு வருஷத்தில் பார்த்தா அவர் பல பதவிகளுக்கு அடைச்சிருவார், பல கோடிகளுக்கு இதாகிடுவார். இந்த யோகம் கிடைச்சிருது ஒருத்தருக்கு. இந்த யோகத்தை எப்படி காப்பாற்றுறது, இதுதான் பிரச்சனை.
ம்.
யாகத்திலே எனக்கு தெரிஞ்சு ஒரு யாகம் மிகப்பெரிய யாகம், அசுவமேத யாகம்னு பேர். ஆனால் அந்த யாகத்தை பண்ணால் அதுவே பெரிய ராஜயோகத்தை கொடுக்கும். அந்த யாகத்துக்கு ஈடானது அன்னதானம். அப்போ சிவன் கோயிலில் போயிட்டு ஒரு அன்னதானம் பண்ணுன்னு வச்சிங்களேன், கிட்டத்தட்ட அது 1000 மடங்கு. அது நெல்லிக்காய் இதுக்கு நெல்லி பொடி கொடுக்கணும்னு அவர் கூட கஷ்டப்பட்டு தேடி பிடிச்சி நெல்லி பிடிச்சி அப்புறம் சிவபெருமானுக்கு போய் அபிஷேகம் பண்ணார். அவர் நினச்சது நடந்துச்சு.
இந்த யோகம் யோகம்னு சொல்லுவாங்க சார். இந்த யோகங்கள்னா என்ன? ஜீவநாடியில யோகங்கள் பத்தி என்ன சார் சொல்லியிருக்காங்க?
யோகம் அப்படின்றது யூனிஃபிகேஷன்னு பேர். பல கிரகங்கள் சேர்ந்து நல்லதை கொடுக்கணும். யோகமானவன்டா இவன் அப்படின்னா, இந்த யோகமானவன்றவன் என்ன அர்த்தம்னா, அவனே தனக்கு யோகத்தை கிரியேட் பண்ணிக்க முடியாது. அவனே தனக்கு யோகத்தை கிரியேட் பண்ணிக்க முடியாது. அவன் என்ன பண்ணான்னு கேட்டால், பல கிரகங்கள் அவனுக்கு யோகத்தை உண்டாக்கும். இப்போது தீயவை செய்யக்கூடிய யோகம் இருக்குது, நல்லவை செய்யக்கூடிய யோகம் இருக்குது. நல்லதை செய்கிறத யோகன்றோம், கெட்டதை செய்கிறத தோஷன்றோம். அந்த தோஷம் யோகம் அப்படின்னும் போது இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு பாசிட்டிவாக போயிடுறேன். ஃபஸ்ட்டு பாசிட்டிவாக போகும்போது என்ன சொல்றதுன்னா, ராஜயோகம். அந்த ராஜயோகத்தில் வந்து ரொம்ப எனக்கு பிடிச்ச ராஜயோகம் யோகம் வந்து விபரீத ராஜயோகம், நீசபங்க ராஜயோகம். ரெண்டு விபரீத ராஜயோகம்னா டக்குன்னு ஒருத்தர் அதிர்ஷ்டம் ஆகிடுவார். டக்குன்னு இருந்துன்னே இருப்பார், இப்படி பார்த்துட்டே இருப்பீங்க, உங்கள் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருப்பார், ஏதோ ஒன்று பண்ணுவார், ஒரு வருஷத்தில் பார்த்தா அவர் பல பதவிகளுக்கு அடைச்சிருவார், பல கோடிகளுக்கு இதாகிடுவார். நீசபங்க ராஜயோகம்னு. நீச்சம் என்றால் அந்த கிரகம் வலுவிழந்து போகிறது, பங்கம் என்றால் அந்த வலுவிழந்ததே திரும்பி பாசிட்டிவ் ஆயிடுது. அதுக்கு வந்து பல கண்டிஷன்ஸ் இருக்குது. அந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் ஒரு பதிவில் நம்ம சொல்ல முடியாது. சரி, இந்த யோகா கிடைச்சிருது ஒருத்தருக்கு, இந்த யோகத்தை எப்படி காப்பாற்றுறது, இதுதான் பிரச்சனை.
ம்.
ஜீவநாடில் என்ன சொல்கிறாருன்னா, அன்னதானத்தை கைவிடவே கூடாது. எந்த கோயிலுக்கு வேணாலும் போகலாம், அதெல்லாம் ரெண்டாவது பட்சமாக தான் கருதப்படுகிறது.
தொடர்ந்து அன்னதானம் பண்ணிட்டே இருக்கணுமா சார்?
தொடர்ந்து அன்னதானம் என்ன, தன்னால் இயன்றது என்ன, ஒருத்தருக்கோ ஒரு 100 பேருக்கோ இல்லை 200 பேருக்கோ எப்படி முடியுமோ பண்ணணும். அது வந்து நீ வந்து ஒரு சின்ன செலவில் கூட பண்ணலாம், இல்லை எதை பண்ணலாம். இப்படி பல பெரிய நிறுவனங்கள் பாருங்களேன், பெரிய நிறுவனங்களில் போய், பழைய நிறுவனங்களில் போய் பார்த்தீங்கன்னா கேன்டீன் ஒன்று வச்சுருப்பாங்க. அங்கே ஃப்ரீயாக சாப்பாடு போடுவாங்க. பல இதில் கூப்பன் கொடுத்துருவாங்க, நீங்கள் போய் ஹோட்டலில் சாப்பிட்டுங்கன்னு சொல்லுவாங்க. பல இதில் என்ன பண்ணுவாங்க, அந்த நிறுவனம் நல்லா வளரும். நீ எவ்வளோ யாகம் பண்ணாலும் சரி, எவ்வளோ பெரிய யாகம், யாகத்திலே எனக்கு தெரிஞ்சு ஒரு யாகம் மிகப்பெரிய யாகம், அசுவமேத யாகம்னு பேர். ஆனால் அந்த யாகத்தை பண்ணால் அதுவே பெரிய ராஜயோகத்தை கொடுக்கும். அந்த யாகத்துக்கு ஈடானது அன்னதானம். அந்த யாகத்துக்கு ஈடானது அன்னதானம். அன்னதானம் பண்ணிட்டு இருந்தாலே போதும். அந்த அன்னதானம் பண்ணிட்டு ரைட்டு, இது ஒரு இது இது இதுக்கு அன்னாபிஷேகம்னு சிவபெருமானுக்கு நடக்கும், பார்த்துருக்கீங்களா?
பார்த்துருங்க சார்.
என்ன அன்னாபிஷேகம்னு சிவபெருமான் நடக்கும். இப்போ அன்னாபிஷேகம் சிவபெருமானுக்கு ஏன் நடக்குது? அப்போ சிவபெருமானுக்கும் நம்ம ஒன்று அந்த அன்னதானத்தை இது பண்ணணும். அப்போ சிவன் கோயிலில் போயிட்டு ஒரு அன்னதானம் பண்ணுன்னு வச்சிங்களேன், கிட்டத்தட்ட அது 1000 மடங்கு அதிகம்.
ம் ம்
ஒரு ஜீவசமாதியில் போயிட்டு ஒரு அன்னதானம் பண்ணிட்டு வேண்டிட்டு வந்துன்னு வச்சிங்களேன், அது பல கோடி மடங்கு பலன். இவ்வளோதான். I think என்னுடைய பதில் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
Okay sir, ரொம்ப தெளிவான பதில் கொடுத்தீங்க சார்.
ஓகே.
சார், இந்த அபிஷேகங்கள் பற்றிலாம் நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. அபிஷேகம் பண்றதுனால என்ன பயன்? ஜீவநாடியில அபிஷேகம் பத்தி என்ன சொல்லியிருக்காங்க?
எல்லா கோயிலும் நித்தியமாக பண்ணும்போது அபிஷேகம் ஏன் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சுங்க. அபிஷேகத்தில் பல நல்ல பொருட்கள் சேர்க்கப்படுகிறது. உதாரணத்துக்கு பால், தயிர், சந்தனம், அபிஷேக பொடி, அப்புறம் வந்து எல்லா மங்களமான பொருள்களும் சேர்க்குறாங்க. இதுக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் என்ன காரணம்னு. கீழே ஒரு யந்திரம்னு ஒன்று இருக்கும். அந்த யந்திரம் மந்திரத்தை கிரகிச்சு வச்சுக்கும். அந்த மந்திரத்தை அந்த யந்திரம் கிரகிக்கிற பவர் இருக்குது பார்த்தீங்களா, அது பயங்கரமான பவர், பயங்கரமான பவர், பயங்கரமான பவர்னால் அவ்வளோ சக்தி இருக்கும் அந்த பவருக்கு. அந்த சக்தி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனிதராட பக்கத்தில் போய் அந்த சிலை பக்கத்தில் இருக்க முடியாது, தாங்க முடியாது நம்மளால் சக்தி. அப்போ அது குளிர்விக்கணும். குளிர்விச்சா இப்போ நம்ம வீட்டில் நம்ம மக்களுக்கே சனிக்கிழமை சனி நீராடு, அப்புறம் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சு விடு, வெள்ளிக்கிழமை பெண்களுக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிச்சு விடுன்றாங்க. இது ஒன்றும் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சதுனால அந்த காலத்தில் பாட்டி இந்த எல்லாமே அதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்குது. உடம்பு சூட்டை தணிக்குன்றான், சூட்டு தணிக்குன்றான். உடம்புல சில பாகங்களை எண்ணெய் வச்சுக்கணுன்றாங்க, சூட்டை தணிக்குன்றான். அந்த சூடு எங்கேருந்து வருது? அது ஒரு தனி சப்ஜெக்ட். இந்த யந்திரங்கள் மந்திரங்களை கிரகித்து வைத்துக்கொள்ளும். சுயம்பா இருக்கிற ஒரு கோயிலில் வந்து யந்திரம் இருக்காது. சுயம்பா இருக்கிற கோயிலில் யந்திரம் இருக்காது. நம்ம யந்திரம் பதிச்சு வச்சுருந்தா இருக்கும். அப்போது சுயம்பா இருக்கிற கோயிலுக்கும் யந்திரம் இருக்கிற மாதிரியே தான் ஒரு கணக்கு. சுயம்பா இருக்கிறது ஜீவமாக இருக்கிற ஒரு யந்திரம்.
ஜீவமாக இருக்கிற ஒரு எந்திரம். அந்த எந்திரம் ஜீவமாக அந்த உயிர் ஆன்மாவே ஒரு எந்திரம். அது மந்திர சக்திகள், அஷ்டம சக்திகள், அஷ்டம சித்திகள் பெற்ற ஒரு இது. ஆனால் ஒரு ஜீவ சமாதிக்கு, ஒரு கோயிலுக்கு நீங்கள் ஈஸியாக போயிடலாம். ஒரு ஜீவ சமாதிக்கு நீங்கள் போகிறதுன்றது அவங்க அழைச்சா தான் போக முடியும். அதனால் அபிஷேகம் நித்தியம் பண்ணி ஆகணும். அபிஷேகத்தில் ரொம்ப ரொம்ப விசேஷமான அபிஷேகம் எனக்கு தெரிஞ்சு ஜீவநாடில் வந்தது. எல்லா அபிஷேகத்தோடும் நல்ல சுத்தமான சந்தனம் கொடுக்கணும். அது கொடுத்தா ரொம்ப நல்ல வாழ்க்கையில் யோகத்தை கிடைக்கும். தேன். அப்புறம் அதிசயமாக ஒரு விஷயம் வந்துச்சு, அது இன்னும் எனக்கு புரியவே இல்லை. நெல்லிக்காய், நெல்லி பொடி, அது எதுக்கு கொடுக்குறாங்கன்னு எனக்கு தெரில. இன்னும் அந்த ஜீவனால் எனக்கு அந்த விளக்கம் வரல. ஆனால் நான் ஒருத்தருக்கு வந்துச்சு நெல்லிக்காய் இதுக்கு நெல்லி பொடி கொடுக்கணும்னு. அவர் கூட கஷ்டப்பட்டு தேடி பிடிச்சி நெல்லி பிடிச்சி அப்புறம் சிவபெருமானுக்கு போய் அபிஷேகம் பண்ணார். அவர் நினச்சது நடந்துச்சு. அது மாதிரி ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி சில பொருட்கள் சேர்க்க சொல்கிறாங்க, சில பொருட்கள் வேணான்றாங்க. ஸோ அபிஷேகன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். அபிஷேகத்துக்கு அப்புறம் அலங்காரம், அலங்காரத்துக்கு அப்புறம் அர்ச்சனை. அர்ச்சனையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி ஏதோ போகிறோம், ஒரு கற்பூரத்தை காமிச்சு சாமிக்கு ஓம் சுக்லாம்பரதம் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை ஓம் சர்வமங்கலம் மங்கல், அது வந்து அவசரமாக பண்ணுறது. இப்போது நல்ல ஒரு கைதேர்ந்த குரு அவர் ஒரு ஆரத்தி காமிச்சார்னா கிட்டத்தட்ட எத்தனையோ வகை ஆரத்தி இருக்குது. ஒரு சிங்கிள் ஆரத்தியில் ஆரம்பித்து 108 அந்த கோபுர ஆரத்தி மறைக்க இருக்குது. இதை இந்த பார்க்கணுன்னா நீங்கள், நான் பார்த்துருக்கேன், எனக்கு அந்த பாக்கியம் கிடச்சிருக்கு. அந்த பாக்கியம் எங்கே கிடச்சிதுன்னா நம்ம நாராயணி பீடத்தில் வேலூரில் நாராயணி அம்மா, சக்தி அம்மா, அவங்க தன்னுடைய மங்கள நாராயணன்னு ஒரு சின்ன ஒரு இது இருக்கும். அந்த பூஜையே கிட்டத்தட்ட 4.5 hours 4.5 hours to 5 hours நடக்கும். அதில் கடைசியில் ஆரத்தி பார்க்கும்போது கண்கொள்ளா காட்சியாக இருக்கும், கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அவ்வளோ ஆரத்தியும் பண்ணுவாங்க. அதே மாதிரி இந்த ஆரத்தி பண்ணும்போது என்ன எண்ணெய், என்ன திரவியம் யூஸ் பண்ணணும் அதுக்கு அப்படின்ற போது அது முக்கியமான விஷயம் பசு நெய். பக்கா பசு நெய், சுத்தமான பசு நெய்யாக இருக்கணும். என்ன பசு நெய்யாக இருக்கணும். அந்த பசு நெய்யில் அந்த விளக்கு ஏற்றி அது அணையாத பண்ணால் அத்தனை விதமான அஷ்டலக்ஷ்மிகளோட அத்தனை பாக்கியமும் நம்மளுக்கு கிடைக்குதுன்றது விதி. அதில் எந்த விதமான மாற்றம் கிடையாது. செய்கிறவங்களுக்கே அவ்வளோ பெரிய பிரச்சனை நல்லது நடக்குதுன்னா, யோகங்கள் கொட்டுதுன்னா, அதை தொடர்ந்து ஒரு வருடம் இல்லை 2 வருடம், ஒரு வருஷம் மாதத்துக்கு ஒரு 2 முறை போய் பார்த்தோம்னா இது ரொம்ப முக்கியமான ஒரு நல்லதாக இருக்கும் அப்படின்னு. அபிஷேகன்றது திருப்பி ஒரு ஜிஸ்டில் சொல்லிடுறேன், ரொம்ப ஜிஸ்டில் சொல்கிறேன் உங்களுக்கு.
ம்.
அந்த யந்திரம் அந்த மந்திரத்தை கிரகிச்சு வச்சுருக்கோம். அந்த மந்திரம் அளவாக டோசேஜில் பக்தர்களுக்கு கிடைக்கணும். அந்த சாமி குளிர்வாக இருக்கணும். அம்பாலாக இருந்தாலும் சரி, சிவனாக இருந்தாலும் சரி, நம்ம ஃப்ரெண்டு முனீஸ்வராக இருந்தாலும் சரி, நம்ம மாரியம்மன் யாராக இருந்தாலும் சரி, அவங்க கூலாக இருக்கணும். இந்த கூலாக இருந்தால் தான் அவங்க லிமிட்டாக நம்மளுக்கு கொடுக்க முடியும். அந்த லிமிட்டாக கொடுத்தா தான் நம்மளால் தாங்க முடியாது. என்ன, இதுதான் இந்த அபிஷேகத்தோட ஒரு விஷயம். GV communication நேயர்களுக்கு நமது மலேசியா சரவணன் சூப்பர் பேர் பல அவருக்கு வச்சிட்டோம். மலேசியா ஈப்போ சரவணன். அவர் வந்து மீண்டும் நாளைக்கு வரேன் இருக்கார். நாளைக்கு வரும்போது என்ன கேள்வியோட வராருன்னு பார்த்துட்டு சந்திப்பு தயாராக இருப்போம். இப்போதைக்கு இந்த எபிசோடை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.